சில கெட்ட பழக்க வழக்கங்கள் உங்களை மிகப்பெரிய நோயாளியாக ஆக்கிவிடும். இன்றைய காலகட்டத்தில் நம் அனைவராலும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை மேற்கொள்ள முடியாது. சில நேரங்களில் நாம் கடுமையாக முயன்றாலும் சில கேடு தரும் பழக்க வழக்கங்களை நம்மால் மாற்றிக்கொள்ள முடிவதில்லை. எந்தெந்த பழக்க வழக்கங்களை நாம் மாற்றிக்கொண்டால் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். மது அருந்துதல். மது அருந்துபவர்கள் அது மகிழ்ச்சி தரும் ஒன்றாக அதை நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் அது மன அழுத்தத்தையும் போக்கும் என நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால் உடல் வேதியியல் மாற்றத்தை ஏற்படுத்தி பகல் முழுவதும் ஏற்பட்ட மன அழுத்தத்திலிருந்து விடுபட உதவும். ஆனால் இந்த பழக்கம் உடலுக்கு மிகவும் கேடு விளைவிக்கும். இந்த பழக்கத்திலிருந்து நீங்கள் சீக்கிரம் விடுபடவில்லை எனில் உங்கள் ஆரோக்கியம் கேள்விக்குறி ஆகிவிடும். இரவில் அதிக நேரம் டிவி பார்த்தல். இந்த பழக்கம் தூக்கத்தை கெடுத்து பல உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. அதுவும் இரவில் நெடுநேரம் படுக்கை அறையில் டிவி பார்ப்பவர்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனையும் ஏற்படும். டிவி பார்ப்பதற்கு பதிலாக இரவில் புத்தகம் படித்தல் மற்றும் மெல்லிசை கேட்டல் போன்றவற்றின் மூலம் நல்ல தூக்கத்தை பெறலாம். போதிய அளவு நீர் அருந்தாமை. சிலர் போதுமான அளவு நீர் அருந்த மாட்டார்கள். அதற்கான காரணத்தை கேட்டால் நீர் அருந்த மறந்து விட்டேன் என விசித்திரமான பதில்களை சொல்வார்கள். இது போன்றவர்கள் எப்போதும் தண்ணீர் பாட்டிலை அருகில் வைத்துக் கொள்ளலாம் அல்லது நீர்ச்சத்து நிறைந்த பழங்களை உண்ணலாம். உடலில் நீர்ச்சத்தின் அளவு குறையும் போது தலைவலி, குமட்டல், வாந்தி, மயக்கம், உடல் சோர்வு போன்றவை ஏற்படும். மேலும் அது சிறுநீரக பாதிப்பையும் ஏற்படுத்திவிடும். அதனால் தேவைக்கு தண்ணீர் குடித்து பழகுங்கள். அதிகப்படியாக சாப்பிடுதல். உணவில் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உள்ளது என்பது சில நேரங்களில் உண்மைதான். ஆனால் பசிக்கு அதிகமாக உணவு உண்பதும் கண்ட கண்ட நேரங்களில் உணவு உண்பதும் தீமையை தரும். அதிகப்படியாக சாப்பிடும் பழக்கம் உடையவர்களுக்கு அவர்கள் உடல் பருமன் வேகமாக அதிகரித்து உடல் ஆரோக்கியத்தை சீர்கெடுக்கும். இரவில் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துதல். சில ஆராய்ச்சி முடிவுகள் ஸ்மார்ட் போனிலிருந்து வரும் நீல நிற ஒளி தூக்கத்தை பாதிக்கும் என கூறுகின்றன. இரவில் ஸ்மார்ட் போன் பயன்படுத்தும் பழக்கம் உள்ளவர்கள் தூங்குவதற்கு குறைந்தபட்சம் 2 மணி நேரம் முன்பாகவே போன் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். மேலும் இரவில் அதிக நேரம் ஸ்மார்ட் போன் பயன்படுத்துபவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதாக சமீபத்திய ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உடற்பயிற்சி செய்யாமல் சோம்பலாக இருத்தல். இது உடலை பாதிக்கும் மிக முக்கியமான காரணி ஆகும். உடற்பயிற்சி செய்யாமல் இருப்பவர்களுக்கு உடல் பருமன் அதிகரிக்கும். மேலும் பல உடல்நல கோளாறுகள் ஏற்படும். முறையாக நடைப்பயிற்சியோ உடற்பயிற்சியோ செய்யாமல் இருப்பவர்களுக்கு அவர்கள் ஆரோக்கியம் விரைவில் சீர்கெடும். ஆகையால் மேற்கண்ட பழக்கங்களை நீங்கள் மாற்றினால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.